ரொம்ப பெருசா வச்சிருக்காங்களா? இது
யாராச்சும் பேசுகிறீங்களா?
யாராவது பேசுறீங்களா?
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? அது மாதிரி ஏதாவது சொல்கிறீங்களா?
எல்லாம் அரக்கோணத்துக்கு வந்தாங்க.
ஆ,
நீங்க சொல்லுங்க, நாங்க நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இந்த தம்பி தானே உங்களுக்கு எல்லாருக்குமே சொன்னது.
ஆமாம்.
ஆ, பேசுங்க தம்பி, நீங்களும் சொல்லுங்க. அவங்கள யாராவது ஒருத்தர் பேசட்டும்.
இன்றைக்கி எத்தனாவது நாள்?
இருபத்தி ஒண்ணு, நூத்தி இருபத்தி ஒண்ணு. உங்கள யாராவது பேசுறதுனாலுமே பேசலாம்.
ஃபேனா பண்ணுங்க, ஃபேனா.
ஆ.
சந்தியாகப்பர் புகழ் வாழ்க, மரியே வாழ்க. இன்று திண்டுக்கல் மரவப்பட்டியிலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டிலானது இருபத்தி
ம்,
நூற்றி இருபத்தி ஓராவது நாளாக பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. நாளைய தினம் அன்னையின் திருக்கொடி ஏற்றப்படுகிறது. அச்சமயத்தில் இன்று எங்களது இல்லத்திற்கு எண்ணெய் பாட்டில் திரு எண்ணெய் பாட்டில்கள் பொங்கி வழிவதை காண்பதற்காக
அரக்கோணம் பாத யாத்திரை வந்திருக்கோம்.
அரக்கோணத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக வந்திருக்கும் திருப்பயணிகள் சந்தியாகப்பர் அவர்களின் திரு எண்ணெய் பாட்டில்களை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள்.
இவங்க அவங்க ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
அவர்கள் சாட்சியாக விமர்சனம் செய்ய இருக்கிறார்கள்.
மரியே வாழ்க. நாங்கள் எல்லாருமே வந்து அரக்கோணத்துலேருந்து முதல் மு- பாத யாத்திரையாக வந்திருக்கோம். பாத யாத்திரை வர சமயத்தில் இந்த வருடம் எங்களுக்கு என்னன்னா, நாங்கள் வந்து தேர் எடுத்துட்டு வந்து இங்கே பக்கத்தில் தெரிஞ்ச ப பையனுங்க வீட்டாண்ட விடுறதுக்கு வந்தப்போ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆஹ், ஒருத்தர் வீட்டிலேருந்து வந்து எண்ணெய் பாட்டில் எண்ணெய் பாட்டிலேருந்து எண்ணெய் வழியுது அப்படின்ற ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடைச்சிது. அதை வச்சு நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு மூணு பேர் மட்டும் வந்தோம் அதை பார்க்கறதுக்கு. அதை பார்த்துட்டு ஆஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க இன்னும் ரெண்டு பேர்கிட்ட போய் சொன்னோம்னா, வாங்க நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவங்களும் எங்க கூட வந்தாங்க. வந்து பார்த்துட்டோன்னா நான் பக்கா வந்து அவங்களுக்கு நடந்த புதுமை, அவங்க கண் கூட பார்த்தது, உணர்ந்தது எல்லாத்தையுமே ஒரு மாய சாட்சியாகவும் சாட்சியாகவும் சொன்னாங்க.
இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு புனிதர் இருக்கிறாரு அப்படின்றத வந்து எங்களால உணர் உணர்ந்துக்க முடிஞ்சுது, தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இதை வச்சுட்டு நான் போயிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னப்போ அவங்க வந்து சரி இப்போ போகலாம் அப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளவே ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. திடீர்னு அவங்க வந்து சரி அவங்களுக்குள்ளவே தோணி நாங்களே வரோம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுக்குள்ளவே ஒரு மன மனசுல தோணி அவங்களே வந்தாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க, ஃபுல்லாவே ரெஸ்ட் எடுத்துருந்தாங்க. நாங்கள் போயிட்டு சொன்ன உடனே எல்லாருமே ஏஞ்சி கிளம்பி வந்தாங்க. அதுவும் அதே போல் அவர் சொல்லி பசங்க எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க அங்கே. இவங்க போயிட்டு சொல்லிட்ட உடனே இவங்களுக்கா தோணி அவங்களாம் எழுந்து வந்தாங்க. இந்த நாளில் நான் மாதாவை பார்க்கறதுக்கு வந்த இந்த நாளில் எங்களுக்கு இதுமாரி ஒரு புதுமை பு இயேசுவோட சீடனோட புனித யாகப்பர் அவருடைய இந்த சா சாட்சியகம் மறை சாட்சியை பார்த்தது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இயேசுவோட சீடர் புனித தியாகப்பர்.
இந்த வாய்ப்பு கொடுத்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
Thank you thank you தம்பி, நல்லா பேசுனீங்க.
நன்றி.